Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சிறுவாபுரி போயிருந்தோம். அதோட லாங் வீடியோ தான் இன்றைக்கி உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வெனஸ்டே அன்றைக்கி தான் வந்து கிளம்பியிருந்தோம். எந்த பிளானுமே இல்லை. திடீர்னு ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா பேசிகிட்டு இருந்தோம். சரி சிறுவாபுரி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி உடனே வந்து கிளம்பியாச்சு. நம்ம வீட்டிலேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் வந்து காமிச்சிது. சரின்னு சொல்லிட்டு 4 பேருமே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவேஷும் ஸ்ரதனையும் ரெடி பண்ண சொல்லியாச்சு. நாங்களுமே வந்து ரெடி ஆகிட்டோம். அவர் அப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வந்திருந்தார். 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு அவர் வரும்போதே. அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளானு. தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா சாப்பிடும்போதே கொஞ்சம் தேவேஷ்க்கும் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டான், இருந்தாலும் அவர் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தார். அவனுமே சாப்பிட்டான். நம்ம ஸ்ரதனுக்கு அவனுக்கு மட்டும் ஊட்டி விடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தேவேஷ்க்கு ஸ்கூல் லீவ்லாம் விட்டதுக்கப்புறம் 4 பேரும் சேர்ந்து வந்து போகிறோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ட்ரெஸ் பண்ணுறதை விட பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய வேலையாக தான் வந்து இருக்கும். தேவேஷ்க்கு அன்றைக்கி இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே தேவேஷ் அவங்க அப்பா என்ன கலரில் ட்ரெஸ் பண்ணுறாங்களோ அதே கலரில் தான் ட்ரெஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அடம் பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பான் எப்போவுமே. அதே மாதிரி தான் அன்றைக்குமே வந்து நடந்துச்சு. நான் ஒரு சட்டை போட்டிருக்கேன், நீ மட்டும் வேறு கலரில் எப்படி சட்டை போடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாகிட்ட சண்டை போட்டு ஃபைனலாக அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா அதே கலர் ட்ரெஸ் தான் வந்து போட வச்சுருந்தான். பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில சேஞ்சஸ்னால வேறு ட்ரெஸ் மாற்றுற மாதிரி வந்து ஆயிடுச்சு. பட் வெளியில் கிளம்புற வரைக்குமே வந்து அவங்க அப்பா அவனும் அவங்க அப்பாவும் ஒரே மாதிரி தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கன்வின்ஸ் ஆகிட்டு, சரி அடுத்த தடவைலாம் நான் சேஞ்ச் பண்ணிக்கலாம் மாட்டேன், அடுத்த தடவை நான் என்ன கலரில் ட்ரெஸ் பண்ணுறேனோ அதே கலரில் தான் நீயும் ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டு ஒரு வழியாக சமாதானம் ஆகிட்டான். அடுத்தது நம்ம சின்னவர் தான் வந்து ரெடி பண்ணுறோம். அவருக்கு எந்த ட்ரெஸ் கொடுத்தாலும் போட்டுப்பார். இப்போல்லாம் ஓகே, பட் வளர்ந்தா என்ன பண்ணுவான் அப்படின்றது தெரியல. இப்போல்லாம் எங்கே போனாலும் வாட்ச் வேணும், பர்ஃப்யூம் வேணும் அப்படின்றத ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது ஸ்ட்ரிக்டாக வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி இப்போவே வந்து பவுடர் அடித்தா பிடிக்கிறதில்ல, தலை சீவுனா பிடிக்கிறதில்ல, தலையில் எண்ணெய் வச்சா பிடிக்கிறதில்ல, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கான். பட் இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸ்ரதன் வந்து முன்னாடியை விட வந்து பார்த்திங்கன்னா இப்போது நல்லா வந்து பேச ஆரம்பிச்சிட்டான். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா புரிகிற மாதிரி தெளிவாக வந்து பேசுகிறான். அவன் பேசுறதை கேட்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப க்யூட்டாக வந்து ஒரு ஒரு வார்த்தையும் வந்து பேசிகிட்டு இருக்கான். ஃபைனலாக வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கோவிலுக்கு போகிறோம், மேபி ஷால் தேவைப்படுமோன்னு சொல்லிட்டு ஒரு ஷால் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். டூ வீலரில் போகும்போது ஷால்லாம் போட்டுட்டு போனோம் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்காது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பைக்கில் தான் வந்து போகிறோம். அதனால் மேபி வீலில் ஏதாவது மாட்டிக்குமோ அந்த மாதிரி பயம்லாம் எனக்கு ரொம்ப இருந்ததுனால எடுத்து பேக்குள்ளே வச்சுட்டு கிளம்பியாச்சு. கீழே வந்துட்டோம். கீழே வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஒரு ஆஃபீஸ் கால். அதனால் நாங்கள் வந்து சும்மா அப்படியே நின்றுட்டு இருந்தோம். ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் தேவேஷ் வந்து வீட்டில் இருக்கிறதுனால 2 பேரும் பயங்கர க்ளோஸாக தான் வந்து இருக்காங்க. மேக்ஸிமம் தேவேஷ் வந்து எவ்வளோ ஸ்ரதனை நல்லா பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ வந்து நல்லா பார்த்துப்பான். அதனால் ஸ்ரதன் வந்து இப்போலாம் ரொம்ப சேட்டை, கீழே வந்து மண்ணில் கை வைப்பேன்னு சொல்லிட்டு ஒரே ஆடம். அவனும் முடிஞ்ச அளவுக்கு சமாளித்தான். பட் அவனால் முடியல. நான் சொன்னேன், தங்கம் இங்கே பாருங்கள், உங்களை எல்லாரும் வீடியோவில் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அம்மா ஏம்மா, அம்மா ஏம்மா அப்படின்னு எப்போவுமே கேட்குற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டான். பட் அவனுக்கு ஒரே வெக்கமாக போச்சு, ஐயோ எல்லாரும் பார்த்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி ஒரு 15 மினிட்ஸ் இங்கேயே தான் பார்க்கிங்கில் தான் வந்து நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வண்டி எடுக்க போகிறோன்னு தெரிஞ்சோடனே சார் வந்து கேட் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. 2 வீலர் தான், பட் 2 கேட்டையும் ஓப்பன் பண்ணி விட்டான். கார் என்னமோ வெளியில் போகிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சரி கிளம்பலாம், நாங்கள்லாம் கிளம்புறோம், நீ வரலையா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இது மேலே ஏறி கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இது மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டு தான் வந்து இருந்தான். பட் அவங்க அப்பாவுக்கு ஆஃபீஸ் கால் இன்னும் முடியவே இல்லை. அதனால் அவர் அங்கேயே நின்று பேசிக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சீக்கிரமாக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4:40 இருக்கும் நாங்கள் கிளம்பும் போது. 4:30லேருந்து 4:40 இருக்கும் கிளம்பும் போது. பட் ரொம்ப ஹாப்பியாக வந்து கிளம்புனோம். 4 பேர் எப்படி டூ வீலரில் போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம். பட் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் தெரியல, ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. அதே மாதிரி அவர் அடிக்கடி கேட்குற கேள்வி என்னென்னா, எப்படி இவ்வளோ தூரம் நீங்கள் டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறீங்க உங்கள் ஒய்ஃப் கூட அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ இல்லை, இதை விட லாங் எல்லாமே நாங்கள் வந்து போயிருக்கோம். டூ வீலரில் போகிறது எங்கள் 2 பேருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். பசங்களோட போகும்போது கொஞ்சம் சேஃபாக போகணும் அப்படின்னு நினப்போம். சேஃபாக தான் கூட்டிகிட்டுமே வந்து போவோம். பட் நாங்கள் 2 பேரும் இன்னும் போகும்போது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குழந்தைங்க இருக்கும்போது வந்து அவங்க மேலே ரொம்ப ஃபோக்கஸ் இருந்துகிட்டே இருக்கும். கேர்ஃபுல்லாக வந்து கூட்டிகிட்டு போகணும், இடம் பத்துதா இல்லையா, பசங்களுக்கு இடுப்பு வலிக்குதா, இந்த மாதிரி நிறைய யோசனை வந்து இருக்கும். பட் இது எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் 2 பேர் வந்து நிறைய நாள் வந்து ரொம்ப லாங் ட்ரைவ்லாம் வந்து போயிருக்கோம். 2 hours 3 hours எல்லாமே வந்து டூ வீலரில் வந்து ட்ராவல் வந்து பண்ணி போவோம். எங்கள் 2 பேருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். ஆஃபீஸில் அவருமே வந்து சிறுவாபுரி போயிட்டு வந்தேன்னு சொன்னோடனே, எப்படிங்க இவ்வளோ தூரம் போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எங்களுக்கு இது கஷ்டமாலாம் வந்து தெரியல. நெக்ஸ்ட் வீக் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை விட்டுட்டு போகலாம், ஏன்னா நம்ம வந்து இவ்வளோ தூரம் உட்காந்துட்டு வருவோம், பசங்களுக்கு மேபி உடம்பு எதாவது வலிக்குமோ அப்படின்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணேன். பட் அவங்க அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைம்மா, ஜாலியாக இருக்குமா, நாங்களும் வரோம் அப்படி தான் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. வண்டி பெட்ரோல்லாம் போட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா எப்போ எது இருக்கோ இல்லையோ எங்கள் கையில் ஸ்நாக்ஸ் வந்து இருக்கும். பசங்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு நானுமே வந்து ஸ்நாக்ஸ் நல்லா சாப்பிடுவேன், அவருமே சாப்பிடுவார். அப்படின்றதுனால ஒரு வாட்டர் பாட்டிலு, ஸ்நாக்ஸு எல்லாமே எங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஸ்ரதன் வந்து எப்போவுமே முன்னாடி தான் வந்து உட்காருவான் அவங்க அப்பா கூட. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா அம்மா வேணும்னு சொல்லிட்டு பின்னாடி வந்துடுவான். தேவேஷ் வந்து இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டான், அதனால எங்களுக்கு சுத்தமாக வந்து இடம் பத்தாத மாதிரி தான் வந்து இருந்துச்சு. முன்னாடி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், இந்த தடவை போகும்போது கொஞ்சம் இடம் பத்தாத மாதிரி தான் வந்து எங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து போனோம். ஐயோ நம்ம வந்து டூ வீலரில் போகிறோம், இடம் பத்தலை, அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே இல்லை. நாங்கள் வந்து முருகரை பார்க்க போனோம். ரொம்ப நாளாக வந்து திருச்செந்தூருமே வந்து போனோம். பட் அதுக்கான டைம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. இந்த தாட் எப்போ சிறுவாபுரி போகணுன்னு வந்துச்சுன்னா, நம்ம வீட்டுக்கு ஆக்சுவலாக சண்டே அன்னைக்கு சிறுவாபுரியிலேருந்து முருகர் ஸ்டாச்சு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதுலேருந்து வந்து தோணுச்சு, நம்ம ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டே இருக்கோம், பட் போகவே முடியல. முருகர் நம்மளை தேடி வந்த மாதிரி இருக்குது, போய் அவரை பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னு ஒரு தாட் இருந்துச்சு. அதனால தான் உடனே வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஏதாவது ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கரும்பு ஜூஸ் தான் வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். ஸ்ரதன் வந்து பார்த்திங்கன்னா எது கொடுத்தாலுமே சாப்பிடுவான். இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்றது கிடையாது. அதே மாதிரி எது கொடுத்தாலுமே அவனுக்கு வந்து ஒத்துக்கும். தேவேஷ்க்குமே அதே மாதிரி தான். ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் இது கொடுக்கக்கூடாது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எது கொடுத்தாலும் எல்லா சீசன்லேயுமே வந்து கொடுப்பேன். எல்லாமே அவங்களுக்கு எதுவும் உடம்பு சரியாமலோ அந்த மாதிரிலாம் ஆகாது. எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்கும். சார் ஜூஸ் குடித்ததுக்கப்புறமா வாயெல்லாம் தொடச்சிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பியாச்சு. இப்போ எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 minutes to half an hour தான் வந்து வந்திருப்போம். வர வழியில் வெள்ளரிக்காய் பார்த்தேன். எனக்கு வெள்ளரிக்காய் ரொம்ப பிடிக்கும். சரி போகிற வரைக்கும் ஏதாவது சாப்பிட்டுட்டே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 கிலோ வெள்ளரிக்காய் மட்டும் வாங்கியிருந்தேன் 30 ருபீஸ்க்கு. அதுக்குள்ளே ஸ்ரதன் வந்து முன்னாடி உட்காந்துட்டு வந்திருந்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு முகத்தில் வந்து தூசு அடிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தான். அதனால் வர வழியில் ஒரு கண்ணாடி அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடியை பார்த்துட்டு ஒரே சிரிப்பு. இது என்னடா இது கண்ணாடி இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தான். இவனை பார்த்து எனக்குமே வந்து ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. பட் அது வந்து ஸ்ரதனுக்கு வந்து புரிஞ்சிருச்சு. அதனால் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி வந்து முகத்தை வந்து வச்சுக்கிட்டான். எனக்குமே ரொம்ப கஷ்டமாச்சு. பட் அதுக்கப்புறம் அவங்க அண்ணா அவன் வந்து ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஸ்ரதன் சூப்பராக இருக்குது ஸ்ரதன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஸ்ரதன் வந்து நார்மலாக சிரிக்கவே வந்து ஆரம்பித்தான். பட் இப்போவே தெரியுது நம்மளை ஏதோ சொல்கிறாங்க அப்படின்றது எல்லா விஷயமே அவனுக்கு வந்து புரியுது. பட் அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. தேவேஷ் ரொம்ப நேரம் சிரிச்சுட்டே வந்தான். வழியில் வரும்போதும் சொல்லி சொல்லி சிரிச்சுட்டே வந்தான். பட் வந்து அவனுக்கு அது ஹர்ட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சவொடனே அதை வந்து மாற்றிக்கிட்டான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு தேவேஷ் கிட்ட. சிறுவாபுரி போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து வயலாக தான் வந்து இருந்துச்சு. ரொம்ப க்ரீனிஷாக இருந்துச்சு. பார்க்குறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் வந்து போனோம். இந்த இடத்துல இருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் நாங்கள் வந்து சிறுவாபுரி வந்து ரீச் ஆகிட்டோம். சிறுவாபுரி வந்து வார வாரம் போனால் நல்லது, ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போகணும் அப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க. பட் அதுக்கான குடுப்பனெல்லாம் எனக்கு இருக்கான்னு தெரியல. பட் போகணும் அப்படின்னு மட்டும் நினச்சிட்ருக்கோம். கோவிலுக்கு வந்து வந்தாச்சு. கோவில் பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அன்றைக்கி புதன்கிழமை போயிருந்தோம். செவ்வாய்க்கிழமெல்லாம் போனால் நிறைய கூட்டம் இருக்கும், சாமியை சரியாக பார்க்க முடியாது. எந்த நாளில் போய் பார்த்தாலும் முருகர் முருகர் தான் அப்படின்றதுனால நான் வந்து புதன்கிழமை தான் வந்து போயிருந்தேன். நெக்ஸ்ட் வீக்குமே போனால் புதன்கிழமை போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களும் உங்களை பார்க்குறதுக்கு வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் புதன்கிழமை வந்து வருவேன். வர்றதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன்.
இன்னும் சில பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, அக்கா உங்களை நான் கோவிலில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேரை நானுமே வந்து மீட் பண்ணியிருந்தேன். கோவிலுக்குள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா க்யூ ரொம்ப கம்மியாக தான் வந்து இருந்துச்சு. அதனால் ஒரு 15 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாமியை வந்து பார்த்துட்டு வந்துட்டேன். கோவிலுக்கு போகும்போது எப்போவுமே பூ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போவேன். பட் முருகரை பார்க்க இந்த தடவை போனேன், எதுவுமே வாங்கலை. அந்த தாட்டுமே எனக்கு வரவே இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக அவரை பார்க்கணும் அப்படின்னு மட்டும்தான் வந்து தோணுச்சு. இல்லைனா எப்போ போனாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் பூவாவது வாங்கிட்டு போவேன். வாசலில் போய் கூட எனக்கு அந்த தாட் வரவே வந்து இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து தான் யோசித்தேன். உள்ளே போய் க்யூவில் நிற்கும் போது தான், ஐயோ சாமிக்கு எதுவுமே வாங்கிட்டே வரலையே. அது வரைக்கும் எனக்கு முருகரை போய் பார்க்கணும் அது மட்டும்தான் வந்து தோணிகிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் வெளியில் வந்துட்டேன். முருகர் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் அலங்காரம்காக ஃபுல்லாக அபிஷேகம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இவ்வளோ க்ரௌடு. பட் வந்து இந்த தடவை கம்மியாக தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். பட் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் பெருசாக இல்லை அப்படி தான் சொல்வேன். ஏன்னா 15 மினிட்ஸ்லேயே பார்த்துட்டு வந்தாச்சு. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், 6 ஹவர்ஸ் வெயிட் பண்ணேன், 7 ஹவர்ஸ் வெயிட் பண்ணிலாம் சாமி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு சிறுவாபுரி போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமை இல்லாமல் மற்ற நாளில் போனீங்க அப்படின்னா கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து இந்த விபூதியெல்லாம் கொட்டுறதுக்கு அந்த பேப்பர் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. நான் ரொம்ப நேரமாக குங்குமம் விபூதி எல்லாத்தையும் கையிலே தான் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பேக்கில் இருந்த ஒரு துண்டு சீட்டு எடுத்து ஃபுல்லாகவே வந்து இது பண்ணி வச்சாச்சு. ஸ்ரதன் வந்து என்ன பண்ணான்னா, கோவிலுக்கு வரும்போதே பாதி வழியிலே வந்து தூங்கிட்டான். சாமியை பார்க்கறதுக்கு எழுப்புனா எந்திரிக்கவே இல்லை. சரி குழந்தை தூங்கட்டும்னு சொல்லி விட்டாச்சு. கரெக்டாக சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்த உடனே எந்திரிச்சிட்டான். எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது டே இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தியே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட உட்காந்துருப்போம் கோவிலில். உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் வித்துட்டு இருந்துச்சு. சரி பசங்களுக்கு ஏதாவது போகும்போது சாப்பிட்றதுக்கு வாங்கணுமேன்னு சொல்லிட்டு கொய்யா வந்து வாங்கியாச்சு. பட் அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இங்கே எல்லாமே கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி எனக்கு பர்சனலாகவே வந்து ஃபீல் ஆச்சு. நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் விலைலாம் இங்கே எப்படி இருக்குது. நான் ஒரு வேளை தப்பாக சொல்கிறேன்னா எனக்கு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க விலை எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக தான் வந்து இருந்துச்சு. முருகரை பார்த்த சந்தோஷத்தோட அங்கேருந்து நாங்கள் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வார வாரம் கோவிலுக்கு போகணுன்னு ஆசையாக தான் இருக்குது. பட் அது நடந்துச்சு அப்படின்னா இன்னும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கும். ஸ்ரதன் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து இருந்தான். நாங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ் வந்து சிப்ஸ் மாதிரி ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். சரி அதையுமே வாங்கிட்டு அப்படியே வந்து கோவிலேருந்து கிளம்பியாச்சு. பட் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு வந்து 2 ஹவர்ஸ் கிட்ட ஆகிடும். ஏன்னா டிராஃபிக்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டா வந்து கிளம்புனோம். பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துலேயே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் அப்படின்னு 1 ஹவர்லேயே வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வரும்போது வேறு ரூட்டில் சுற்றி வந்தோம், கோயம்பேடெல்லாம் போய். பட் வந்து மதுரவாயல் வழியாக வந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போல இருக்குது. போகும்போது அந்த ரூட்டில் தான் வந்து போயிருந்தோம்.
நான் அவர்கிட்ட கேட்டுகிட்டே வந்தேன், தங்கம் முதுகு ஏதாவது வலிக்குதா, ரொம்ப நேரம் ஓட்டிகிட்டே வர அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு ஒன்றும் பெயின் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் இது எங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. நாங்கள் இதை விட ரொம்ப லாங் ட்ரைவ்லாம் போயிருக்கோம். காஞ்சிபுரம்லாமே காலையில் வந்து 3:30க்கு வந்து கிளம்புவோம். திரும்ப வந்து ரிட்டன் வந்து ஒரு 9:30க்கெல்லாம் திரும்ப வீட்டுக்கே வந்துடுவோம். அந்த மாதிரி நிறைய நாள் வந்து போயிருக்கோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக் போகணும் அப்படின்னா நாங்கள் 2 பேரும் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் பசங்க வந்து நானும் வரேன்னு சொன்னாங்களா, 4 பேராக தான் வந்து போவோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி சிறுவாபுரி போயிருக்கீங்களான்னு தெரியல. போகாதவங்க எல்லாருமே போகணும்னு எல்லாருக்காகவும் நிஜமாவே ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன். எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமாகவே நிறைவேறணும். நிறைய பேர் கடன் பிரச்சனை, குழந்தை இல்லை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. சொந்த வீடு வாங்கணும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்காகவும் நான் வந்து ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். வர வழியில் டீ காஃபி ஏதாவது குடிக்கலான்னு சொல்லிட்டு வண்டி வந்து நிறுத்தினாங்க. நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன். பட் அவங்க 2 பேரும் டீ காஃபி குடிப்பாங்க அப்படின்றதுனால டீ வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். சரி அப்படியே சமோசாவும் பானிபூரியும் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதையுமே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்புனோம். நிஜமாவே இந்த ட்ரிப் எங்களுக்கு ஒரு ஹாப்பியான ட்ரிப்பாக தான் வந்து இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக முருகரை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க, சிறுவாபுரி போயிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதுக்காகலாம் போகல, எனக்கு முருகரை பார்க்கணுன்னு தோணுச்சு. எனக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்றது அவர் கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன தேவையோ அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட கோவிலுக்கு போய் எதுவும் வேண்டிக்கணும்னு தோணவே இல்லை. பட் அவரை வந்து பார்த்துட்டு மட்டும்தான் இருந்தேன். என்னோட வேண்டுதல் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா, கோவிலுக்கு போனால் வார்த்தையே வராது. அப்படியே சும்மா நின்று சாமியை பார்த்துட்டு வந்துடுவேன். வெளில வந்ததுக்கப்புறம் யோசிப்பேன், எதுவுமே சாமிக்கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்னு. நிறைய நாள் அப்படி யோசிச்சிருக்கேன். பட் அவருக்கு தெரியும் எனக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்காரு. இதே மாதிரி ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்ற நம்பிக்கையுமே எனக்கு வந்து இருக்குது. கொஞ்ச நேரம் பசங்களோட அங்கே அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கிளம்புனோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, வீட்டுக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் முருகர் முன்னாடி உட்காந்து வீட்டுக்கு வந்து தான் வந்து என்னோடய ப்ரேயர்ஸ் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். முக்கியமாக கேட்டது, எனக்கு ஒன்று வார வாரம் வந்து கோவிலில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, அதுக்கான வாய்ப்பு மட்டும் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டிட்டு வந்து வந்தேன். ரொம்ப ஹாப்பியான ஒரு டேவாக வெனஸ்டே வந்து இருந்துச்சு. நீங்கள் சிறுவாபுரி இப்போது சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா நாங்களுமே உங்களை பார்த்துட்டு கோவிலுக்கு போகணுன்னு நினைக்கிறேன், ரூட் எப்படி போனீங்க அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. டூ வீலரில் போகலாமா, நாங்கள் ஆட்டோவில் போகலான்னு இருக்கோம் அப்படின்னுமே சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. எதில் போனாலும் சேஃபாக போங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.